அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்மஸ் கேரல்ஸ். கிறிஸ்மஸ் காலங்களில் மட்டும் நம்ம ரொம்ப எஃபர்ட் எடுத்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி சிறப்பு பாடல்களை பாடுறோம். அது எதற்கு ஏன் அப்படி நம்ம பாடுறோம்?
கிறிஸ்மஸ் அப்படின்னாலே சிங்கிங். எதற்காக அப்படின்னா ஆண்டவரை துதித்து பாடுகின்ற ஒரு அனுபவம். இது எங்கேருந்து ஆரம்பிச்சது தெரியுமா? கிறிஸ்மஸ் கேரல் உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியம்.
மகிமை, சமாதானம், பிரியம்
அன்றைக்கு தேவதூதர்கள் என்ன செய்கிறாங்க?
பாடணுங்க.
ஆண்டவர் இயேசுவை பாடி மகிழ்ந்தார்கள். அதுதான் இந்த கேரலினுடைய ஆரம்பம். அதுக்கப்புறமாக அது என்ன செய்கிறது? சபைகளிலே கிறிஸ்மஸ் காலங்களிலே இதை கொண்டு வந்தார்கள். நான்காம் நூற்றாண்டிலே இது சபைகளிலே பாட வேண்டும் என்று சொல்லி அறிமுகப்படுத்தினார். செயின்ட் அம்ப்ரோஸ் அப்படிங்கிறவர் இதை ரொம்ப இனிஷியேட்டிவ் எடுத்தார். அதுக்கப்புறமாக பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த செயின்ட் பிரான்சிஸ் ஆஃப் அசிசி அப்படிங்கிறவர் ஆலயங்களிலே சர்வீஸில் இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதுக்கப்புறமாக வந்த மார்ட்டின் லூத்தர் இவரெல்லாம் தங்களுடைய ஆலயங்களிலே, இவங்கெல்லாம் சர்ச் ஃபாதர்ஸ், இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஆண்டவரை துதித்து பாடுவதில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தாங்க. அதிலும் குறிப்பாக இந்த கிறிஸ்மஸ் காலங்களிலே புதிய புதிய பாடல்கள் படிப்படியாக இது இங்கிலாந்து தேசத்திற்குள்ளாகவும் வந்தது. இங்கிலாந்து தேசத்திலும் ஒவ்வொரு ஆண்டிலும் என்ன செய்தாங்க, புதிய புதிய பாடல்களை, ஹிம் என்று சொல்லுவாங்க, பாடல்களை, கிறிஸ்தவ பாடல்களை, கிறிஸ்மஸ் பாடல்களை என்ன செய்தாங்க, ஒவ்வொரு ஆண்டும் இயற்றி கொண்டே இருந்தாங்க. சார்ல்ஸ் டிக்கின்ஸ் அப்படிங்கிறவருடைய கிறிஸ்மஸ் கேரல் என்பது இங்கிலாந்தில் ரொம்ப ஃபேமஸ். இப்படி தான் கிறிஸ்மஸ் கேரலினுடைய ஒரு வரலாறு இந்த உலகத்தில் இருக்குது. இப்போவும் நாமளும் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய பாடல்களை நாம் என்ன செய்கிறோம், இயற்றுகிறோம், பாடுகிறோம். எல்லாம் எதற்காக? பாலன் இயேசுவை நாம் போற்றுவதற்காக. ஆண்டவர் நமக்காக வந்தார், அவரை நாம் போற்றி புகழ வேண்டும் என்கின்ற அந்த ஒரு உன்னத நோக்கத்திற்காக இந்த பாடல்கள் ஒவ்வொரு ஆண்டும் இயற்றப்பட்டு பாடி பாடப்பட்டு வருகிறது.
சரியா, கேரல்ஸை பற்றி சிறந்த தகவல்களை அறிந்து கொண்டோம்.